stalin இன் மருத்துவமனை நாடகம். அதாவது stalin உக்கு உடம்பு சரியில்லைன்னு நேற்று பெரிய இதாக கொண்டு வந்தாங்க. நடைப்பயிற்சி பண்ணார். நடைப்பயிற்சி பண்ணின உடனே அப்போவே தலை சுற்றுனதாக சொன்னார். ஆனால் இங்கே போய் அன்வர் ராஜா வர்றாருன்னு சொல்லி அண்ணா அறிவாலயத்தில் அவரோட கட்சியில் சேர்த்துட்டு அங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போனார். உடனே stalin உக்கு மூளையில் வந்து இதாயிடுச்சு, தலை சுத்தல் அப்படின்னாங்க. எல்லோரும் நம்ம உண்மையிலேயே உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே கவலைப்பட்டோம். சரி, அவர் நல்லா குணமடையணும் அப்படின்னு. இப்போ போக போக நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது stalin இன் உடல்நிலை சரியில்லை என்ற மருத்துவமனையில் போய் சேர்ந்ததெல்லாம் நாடகமோங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் போய் பார்க்குறாரு, துரைமுருகன் ஒன்றும் இல்லை நல்லா இருக்காருங்கிறாரு. நல்லா இருந்தால் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனார்? அடுத்தது இவர் போகிறாரு, அந்த செல்வ பெருந்தகை, அவர் போய் பார்த்துட்டா ஒன்றும் இல்லை நல்லா இருக்காருங்கிறாரு. உதயநிதி சிரிச்சுக்கிட்டே வர்றாரு, அப்பா நல்லா இருக்காருங்க, அவர் சும்மா அங்கேருந்தே வேலையை பார்க்குறாருங்க அப்படிங்கிறாரு. இவங்க துர்கா stalin அவர் அங்கே இருந்தாலும் அவர் நினைவு பூரா இங்கே என் புஸ்தகம் இது மேலே தான் இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தபோது இவர் எதுக்கு ஆஃபீஸுக்கு எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனார்? நாடகமா? மக்களை ஏமாத்துறதா? ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய தலைவர்கள் தான் தங்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னு வெளியில் காட்டிக்கக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. பெரிய ஆளுங்கள்லாம் ஏதாச்சும் உடம்புல இருக்கும், இப்போ சுகர் இருக்கும், வெளியில் கேட்டால் எனக்கு ஒன்றும் சுகர் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தனக்கு இருக்கக்கூடிய நோயையும் உடல்நல பிரச்சனைகளையும் சாதாரண ஆளுங்களே வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவங்க குடும்பத்தை தவிர வெளியில் யாருக்கும் தெரியாது. அதுவும் பொலிட்டிக்கல் விஐபின்னா சொல்ல வேண்டியதில்லை. இப்போ ரஜினிகாந்த் வந்து 2016லேயே வந்து கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் யாருக்காச்சும் தெரியுமா? அவரே சொன்னார், அந்த கொரோனா வரும்போது எனக்கு கிட்னி ஆப்ரேஷன் 2016 பண்ணது. அவ்வளவு ரகசியமாக வைப்பாங்க. ரஜினிகாந்துக்கு வந்து பல்லு பிரச்சனைலாம் இருந்தது, பல்லு மாற்றினதெல்லாம் வெளியில் யாருக்காச்சும் தெரியுமா? எம்ஜிஆர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது கூட 84ல் ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டேன்னார், வெளியில் தெரியக்கூடாது. அப்புறம் அவருக்கு மயக்கம் அடைகிற ஸ்டேஜ் வந்த உடனே தான் அவங்களே கொண்டுட்டு போனாங்க. மயக்கமாக வருதுங்கும்போது கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா உடல்நலம் சரியில்லைங்கிறது வெளியில் தெரியக்கூடாது. ஜெயலலிதா என்ன போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகினாங்களா? கடைசியில் அப்போலோவில் போனாங்க. அதுக்கு முன்னாடி உடல்நலத்தை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, உடல்நலம் குறைவாக இருக்கிறத சாதாரண. அப்படி இருக்கும்போது இவர் அங்கே போய் அப்போலோவில் போயிட்டு அட்மிட் ஆகுறாருன்னா வெளியில் ஓப்பனாக சொல்கிறாங்கன்னா அதில் முதல்ல சந்தேகம் இருந்தது. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவர் நல்லா உட்காந்துட்டு எல்லாமே பார்க்குறாரு, நேரலையில் பார்க்குறாரு மனைவியுடன். இப்போ புத்தக வெளியீட்டு விழாவன்னா என்ன அர்த்தம்?
அப்போ ஏன் அப்படி பண்ணணும்? இப்போ அவங்க அப்பாவுக்கு இப்படி தான். கருணாநிதிக்கு உண்மையிலே இருந்தது என்னென்னா, அப்படியே நல்லா உக்காந்துக்கிட்டு இருந்தவாறு மயங்கி விழுந்துருவார். 1992 93 சிவகங்கைக்கு அங்கே ஏதோ ஒரு ஊருக்கு போனார், மயங்கி விழுந்துட்டார். அடுத்து இது பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் ஆஸ்பத்திரியில் கொண்டு போகல. சரி காலின்னு நினச்சாங்க. அப்புறம் வண்டியில் கொண்டு வரும்போதே எந்திரிச்சு உட்காந்துட்டார். அவங்களுக்கே புரியல, ஆற்காடு வீராசாமிக்கே புரியல, என்னடா இப்போ டெட் பாடி மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் 2004 சுனாமி வந்த அன்னைக்கு டெட் பாடி மாதிரி விழுந்துட்டார் மயங்கி. வாழை இலையில் வச்சு சுற்றிட்டாங்க. வாழை இலையில் வச்சு சுற்றி வெளியில் சொல்லிடலாமா, ஆஸ்பத்திரி கொண்டு போகல அப்போ கூட பாருங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்துட்டார். ஸோ அது மாதிரி இவருக்கு ஒரு மயக்கம் இருக்குமான்னு பார்த்தா அப்படியும் இல்லையே. இவருக்கு ஒரு கனவு அவங்க அப்பாவுக்கு இருக்கிற நோய் வந்துடுச்சோன்னு நினச்சோம்னா அதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஏன் அப்படி பண்ணணும்? எங்களுக்கு சந்தேகம், துர்கா stalin ஜோசியம் பார்க்குறவங்க இதெல்லாம் ஜோசியர்களை பார்த்துருப்பாங்க. உங்கள் அப்பா உங்கள் கணவருக்கு நிறையா கண்ணு படுது, அதனால் அந்த கண் கந்திஷ்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் அது நிறையா உண்டு.